ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சின்ன தம்பி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சின்ன தம்பி ஹேண்ட்ஒர்க்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி வந்து பைபிள் கண்காட்சி பார்க்க போகிறோம். நம்ம பூமனூரில் இருக்கக்கூடிய பைபிள் கண்காட்சி தான். பெரிய நாயகி மாதா கோயிலில் இருக்கக்கூடிய பைபிள் கண்காட்சி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம வந்து பைபிள் கண்காட்சிக்கு வந்துட்டோம். ஸோ செம்மையாக பண்ணியிருக்காங்க. இதோட முன்புறம் மட்டும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. அழகாக குகை மாதிரி செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. ஸோ இப்போ நம்ம வந்து உள்ளே போக போகிறோம். உள்ளே போயிட்டு உள்ளே போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குது அப்படின்றத. வாங்க உள்ளே போகலாம். ஸோ இப்போ நான் வந்து உள்ளே போயிட்டுருக்கேன். உள்ளே போயிட்டு பாருங்கள், செம்மையாக செஞ்சுருக்கேன். இந்த ஆதாம் ஏவாள் அந்த உருவான அந்த கதையிலேருந்து எல்லாம் செஞ்ச தத்ரூபமாக நமக்கு செஞ்சு காமிச்சிருக்காங்க. மேலே வந்து எழுதியிருக்காங்க பாருங்கள், கடவுள் தம் உருவிலும் சாயலிலும் மானிடரை உருவாக்கினார். ஸோ அந்த ஒவ்வொரு வசனமும் மேலே எழுதி போட்டிருக்காங்க. அதற்கான அர்த்தம் நம்ம மேலே படித்து புரிஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு நேச்சுரலாக செஞ்சுருக்காங்க. ஸோ வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியாது எப்படி இருக்குன்ட்டு. ஸோ லைவில் பார்க்க வேறு லெவலில் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ பாருங்கள், ஒவ்வொரு இதுக்கும் மேலே வந்து எழுதி போட்டிருக்காங்க. ஒவ்வொரு காட்சி, அந்த காட்சிக்கு மேலேயும் மேலே வந்து அதற்கான ஒரு சாய அந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க, அர்த்தம். இது பாருங்கள், மரியாவுக்கு கபிரியேல் தூதர் அந்த காட்சி கொடுத்த அந்த ஒரு இது பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து குடிலுக்கு வந்தாச்சு. நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார் அப்படின்ட்டு எழுதியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த அழகாக பண்ணியிருக்காங்க. அடுத்ததை நம்ம அப்படியே பார்ப்போம். ஸோ ஃபுல்லாகவே அது அதற்கான காட்சிகள், அதற்கான மேலே அதுக்கான விளக்கங்கள் அப்படியே எழுதி அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து 3 அரசர்கள் வந்து பார்க்க வராங்க இல்லைங்களா குழந்தை இயேசுவை, அந்த ஒரு காட்சி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ ஒவ்வொரு நிகழ்வுகளும் அழகாக இது பண்ணி மேலே வந்து அதற்கான அர்த்தங்களும் எழுதி போட்டிருக்காங்க. ஸோ பார்த்த உடனே ஈஸியாக புரிஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்தளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் கடைசி, இதோட முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.